ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், 11 நாட்கள் இந்த விநாயகர் வழிபாடு பண்ணி பாருங்கள். நீங்கள் நினச்சது எல்லாமே வந்துட்டு கட்டாயமாக வந்து நடக்குங்க. அது என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாம் வந்துட்டு எவ்வளவோ காரியங்கள் வந்துட்டு நினச்சிருப்போம். ஒரு பிள்ளைங்களோட படிப்பு, உயர் பதவி, ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், இப்படி முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் ஒரு சில நேரங்களில் வந்துட்டு நமக்கு நேரம் சரியில்லாதல என்னன்னு தெரியாது, ஆனால் வந்துட்டு அது நடக்காமல் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் நினைச்ச காரியம் வந்துட்டு இந்த வழிபாடு பண்ணுறதுனால கட்டாயம் வந்துட்டு நடக்குங்க. அது என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 2 செகண்ட் செலவழித்து ஹார்ட் சிம்பிளோ அப்படி இல்லைன்னா ஸ்டார் சிம்பிளோ ஏதோ ஒன்று கொடுங்க. உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. தினமுமே காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு இது என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொன்னால், சங்கடகர சதுர்த்தி வரும் இல்லையா, வளர்பிறையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வந்துட்டு இதை ஆரம்பிக்கணுங்க. ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் 11 நாட்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து பண்ணணும். சில சமயம் வந்துட்டு பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த சங்கடகர சதுர்த்தி அந்த ஒரு சதுர்த்தி ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த சதுர்த்தி, அப்படி 11 சங்கடகர சதுர்த்திக்கு இதை செய்யலாங்க. இந்த வழிபாடு சங்கடகர வளர்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு ஆரம்பிச்சுட்டு 11 நாட்களுக்கு தொடர்ந்தும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் 11 சங்கடகர சதுர்த்திக்கும் செய்யலாம். இப்போ நம்மளுக்கு நேரம் சரியில்லை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு, இதோட பலன்கள் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 11 சங்கடகர சதுர்த்திக்கு செய்யலாங்க. நாம் வந்துட்டு ஃபோட்டோ ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு ஃபோட்டோ வந்துட்டு தொடச்சி நல்லா சுத்தம் பண்ணிடணுங்க. தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு இந்த துதிக்கை இருக்கு இல்லையா, துதிக்கையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணுங்க. என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் சந்தன குங்குமம் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும், பூ எடுத்து வச்சுக்கணும் விநாயகருக்கு. அப்புறம் வந்துட்டு இந்த 11 பொட்டு வைக்கணுங்க. 11 துதிக்கையிலேருந்து விநாயகரோட நெத்தி வரைக்கும் எல்லாரோட வீட்டுகளுமே வந்துட்டு இந்த விநாயகர் ஃபோட்டோ கட்டாயம் இருக்கும். விநாயகர் ஃபோட்டோ இல்லாத வீடு இருக்காது. அதனால பாருங்க, இந்த விநாயகர் ஃபோட்டோவில் துதிக்கை இருக்கும் இல்லையா, விநாயகரோட தும்பிக்கை, இந்த தும்பிக்கையில் வந்துட்டு நுனிப்பகுதியிலேருந்து நெற்றி வரைக்கும் 11 பொட்டு சந்தனம் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து குங்குமம் வைக்கணுங்க. வச்சுட்டு நம்ம பூக்கள் வந்து தனி தனியாக எடுத்து வச்சுக்கணும். உதிரி பூ வைக்கக்கூடாதுங்க. அதாவது உதிரி பூனாக்கா நம்ம ரோஸோ இல்லை செவ்வந்தி பூ அதை உதுத்து விட்டு வைக்கக்கூடாது. அதே சமயத்தில் கட்டாத உதிரி பூ வச்சுக்கலாம். மல்லிகை பூ, இப்படி எந்த பூவாக இருந்தாலும் சரி தனியாக இப்போ செவ்வந்தி வச்சுக்கலாம். எந்த ஒரு பூஜைக்கு வந்துட்டு பூக்களை வந்து உதிர்த்து விட்டு செய்யக்கூடாதுங்க. அதனால பாருங்க, அந்த பூக்கள் எடுத்து வச்சுக்கோங்க தனித்தனியாக. செவ்வந்தி பூ, ரோஜா பூவோ, அப்படி இல்லை எந்த பூவாக இருந்தாலும் சரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, முல்லைப்பூ எதுவாக இருந்தாலும் சரிங்க. பூக்கள் எடுத்து வச்சுட்டு ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி, ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு பொட்டு வைக்கும்போது 11 பொட்டு வைக்கிறீங்க இல்லையா, அந்த 11 பொட்டு வைக்கும்போதும் ஒவ்வொரு வாட்டியுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் விநாயகரோட பாதத்தில் சேர்த்துருங்க அந்த பூவை. ஒரு பூவும் போடலாம், நிறைய பூக்கள் அள்ளியும் போடலாங்க. அள்ளி எடுத்துட்டு விநாயகர் பாதத்தில் ஒவ்வொரு பொட்டு வைக்கணும். ஒரு சந்தனம் வச்சு ஒரு பொட்டு தும்பிக்கையோட நுனிப்பகுதியில் வச்சுட்டு ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி. நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அதை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு வீட்டில் வந்துட்டு பத்தி பொருத்தி வச்சு விளக்கேற்றி வச்சு உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. 11 நாட்களுக்கு நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் 11 சங்கடகர சதுர்த்திக்கும் இது வந்து பண்ணலாங்க. அதுவும் பாருங்க, நல்லா சுத்தம் பண்ணிடணும். ஃபோட்டோ சுத்தம் பண்ணிட்டு பூக்கள் வச்சுக்கணும், விளக்கேற்றிக்கணும். நம்ம நார்மலாக சாமி கும்பிடுவோம் இல்லையா, அதெல்லாமே செஞ்சுட்டு இந்த மாதிரி செய்யணும். இது எப்போ செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்துட்டு உங்களோட பலன் வந்துட்டு உடனே கிடைக்கும். உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பலன்களை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும்.
நீங்கள் இதை தொடர்ந்து பண்ண பண்ண உங்களோட வாழ்க்கையில் வந்துட்டு நல்ல மாற்றங்கள் வர்றதை உங்களால் உணர முடியுங்க. நீங்கள் நினச்சது நினைக்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையே வேறு லெவலுக்கு வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you so much.